ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எனக்கு இன்றைக்கி ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். எல்லாருமே ரொம்ப விசாரிச்சிங்க, பயப்படாதீங்க அக்கான்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத நான் வீடியோவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆப்ரேஷன் வந்து நடக்கலை ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அது எதனால் என்ன அப்படின்னு சொல்லி வீடியோவில் வந்து ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருப்பேன். இது கண்டிப்பாக வந்து ஒரு அவேர்னஸாக கூட எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விளாகை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படியா இருந்தாலும் எங்களை மாதிரி போடுறவங்க வீடியோலாம் நீங்கள் பார்க்கவும் மாட்டீங்க, லைக் பண்ணவும் மாட்டீங்க. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச நல்ல விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஹாஸ்பிட்டலில் என்ன நல்ல விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். ஸோ இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா பாப்பா ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வழக்கம் போல் அக்கா வந்து இன்றைக்கும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரெண்டு நாள் கூப்பிட்டு போறியா ஹாஸ்பிட்டல், என்னை இந்த மாதிரி கூப்பிட்டு போறியா? நான் அவங்களையும் எத்தனையோ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னை கூப்பிட்டு போகக்கூடாது இந்த மாதிரி சொல்லும்போது தான் எனக்கு அழுக வரும். ஏன்னா என்னால் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா நான் ரெண்டாம் தரமாக வந்ததால் நம்ம வாயை திறந்து எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் அவங்க எதுனாலும் கேட்பாங்க, எதுனாலும் அதிகாரம் பண்ணுவாங்க. எனக்கு அப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சில நேரம்லாம் அழுவு கூட வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் மனைவி தான், நமக்கும் குழந்த இருக்குது. ஆனால் அந்த ஒரு எந்த ஒரு மதிப்பு மரியாதையுமே இருக்கவே மாட்டுதே அப்படின்னு சொல்லி, மதிப்பு மரியாதை இல்லைன்னா கூட பரவாயில்ல, என் வீட்டுக்காரர் தான் என்னை கூப்பிட்டு போகிறாரு, அவங்களுக்கும் வீட்டுக்காரர் தான். அவங்கள கூப்பிட்டு போகும்போது நான் எந்த ஒரு கேள்வி எதுவுமே கேட்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மாட்டேன் என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கிளம்பும் போதே. அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். எங்கள் வீடு வந்து இப்படி தான் இருக்கும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அக்கா எனக்கா ஒரு நாள் வழியை காட்டுங்கக்கா அப்படின்ட்டு. நான் வந்து கிராமத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ். தூரமாக தெரியுது பாருங்கள் ப்ளூ கலர் வீடு, அதுதான் வீடு. வர வழி ஃபுல்லாக லைட்டாக மழை பெஞ்சிருக்கு. எவ்வளோ தண்ணி தேங்குது பாருங்கள். நிறைய மழைலாம் வந்துச்சுன்னா முட்டி இடுப்பு வரைக்கும் வரும். இந்த வண்டிலாம் அப்படியே முழுகிடும். பேட்டரி வண்டியெல்லாம் வெளியில் மழையில் எடுத்துகிட்டே போக முடியாது. அப்போ நான் எக்ஸல் தான் வச்சுருந்தோம். அது இப்போ வந்து ரிப்பேர் ஆகி விற்றுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். அது ரொம்ப ரிப்பேர் ஆகிடுச்சு. வண்டி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கார் எடுத்துகிட்டு வரணுன்னா பெட்ரோல் செலவு வந்து ரொம்ப அதிகமாகும். அதனால் நாங்கள் மோஸ்ட்லி இந்த பேட்ரி வண்டியை யூஸ் பண்ணிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து போயிட்டு வந்துடலாம், ஏன்னா பொத்தேரி கிட்ட தானே. அதனால் கிளம்பி கூப்பிட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு. தம்பி வந்து முன்னாடி எப்படியோ நின்றுட்டு வரான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே அதிசயமாக இருக்குது. செம்ம சேட்டை பண்ணுறான். அவனை வச்சு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றதுக்காட்டி எனக்கு அழுவே வந்துருச்சு. அவங்க அப்பாவே இருந்தால் கூட அவராலையுமே சமாளிக்க முடியல. அவ்வளோ வாலு குட்டி மாதிரி ஆயிட்டான். இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா பயங்கர தண்ணி தேங்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் போயிட்டுருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பிரிட்ஜு. இது தண்ணி, இதுக்கு பின்னாடி தான் வீடு இருக்குது. அப்படியே ஃபுல்லாக தண்ணி ஒரு வாட்டி வந்து முழுகிடுச்சு. அந்த பக்கம் எங்களால் போகவே முடியல, சாப்பிட முடியல, எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அந்த மாதிரி ஏரியா தான் எங்களோட ஏரியா. அங்கேருந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் நிறைய பேர் காட்ட சொன்னீங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சென்னையில் இல்லாத மற்ற நண்பர்கள், ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல. ஸோ இதுதான் ஹாஸ்பிட்டல், ஃப்ரீ தான். ஸோ எந்த ஒரு விஷயமும் நமக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும் போது நம்ம ரொம்ப அலையணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மகிட்ட பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப திரியணும். அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி என் நிலமை இருக்குது. எங்கள் வீட்டுக்காரே இருக்கும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டார், வா பேசாமல் எங்கேயாவது கிளினிக் ப்ரைவேட் இருந்தால் அங்கே கூட போய் நம்ம வந்து பல்லெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு இந்த சத ஆப்ரேஷனையும் பண்ணிடலாம் மூக்கில் அப்படின்னு. ஆனால் பரவாயில்ல மாமா விடுங்க, நீங்கள் தம்பியை வீட்டில் வச்சுக்கோங்க, நானே தனியாக வந்து பார்த்துட்டு வரேன்றேன், நீங்கள் தான் வரீங்க அப்படின்னு. பரவாயில்ல வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தார். இப்போ நான் ஏறுறேன் பார்த்தீங்களா, அந்த படியை மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். அது எப்படி இருக்குன்னா ஸ்டீலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பல்லுக்குன்னு தனியாக ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஓகேங்களா. இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நமக்குன்னு ஒரு டைம் சொல்கிறாங்க. பட் அந்த டைமில் நமக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஏ டு இசட் செக் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணிவிட்டு ஒரு சின்ன மிஸ்டேக் நம்ம சைடு வந்துருச்சுன்னா கூட இன்றைக்கி பண்ண முடியாது, நாளைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு நடந்து நடந்து ரொம்ப கேராக ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஃப்ளோர்ஸு, அவ்வளோ ஸ்டெப்ஸு, என் மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு சி செக்ஷன் பண்ணதால நடக்க முடியலையா இல்லை நான் வீக்கான்னு தெரியல. தம்பியே டயர்டாகி தூங்கிட்டான். கடைசியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு கொஞ்சம் மெடிசன் கொடுத்துருந்தாங்க நேற்று செக் பண்ணுறதுக்காக. அது ஃபுல்லாகவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேஸ்லலாம் கட்டி கட்டியாக அலர்ஜி மாதிரி வந்துருச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் எட்டு நாள் வெயிட் பண்ணி தாம்மா அந்த ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஃபீலிங்ஸாக ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி வந்து ஷெடியூலில் எழுதி கொடுத்துருக்காங்க. பெரிய டாக்டருமே அதான் சொன்னார், பதினெட்டாம் தேதி தான் பண்ண முடியுமா, அது வரைக்கும் உங்களுக்கு இந்த மெடிசனோட எஃபெக்ட்ஸே வந்து ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லி அமுச்சிட்டாங்க. அழுவே வந்துருச்சு எனக்கு. ஏன்னா ரெண்டு நாள் வந்து இவர் என்னை கூப்பிட்டு வந்ததே பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வீட்டில் ரொம்ப சண்டை வரும். ஏன்னா அக்கா வந்து எங்கேயுமே ஒன்றா போகலாம், தனியாக போகக்கூடாது, அந்த மாதிரி தான் வீட்டில். இப்போ தனியாக கூப்பிட்டு வந்தாலும் ரொம்ப சண்டை வந்துடும். அப்புறம் எனக்கு மயக்கமாக இருக்குன்னு சொல்லி நான் ஒரு காஃபி கேட்டேன். அப்புறம் காஃபி கருப்பட்டியில் நிப்பாட்டி வாங்கி கொடுத்தாங்க. ஸ்நாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் மோஸ்ட்லி கொஞ்சம் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்லாம் கேட்டு சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்கள், கொழுக்கட்டை, சுண்டல், சோளம், அப்புறம் இந்த பக்கோடா கூட சிறுதானிய பக்கோடா. ஸோ இந்த மாதிரி தான் நான் சாப்பிடுவேன். இந்த பன்னு அந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டேன். ஸோ இப்படி தான் இன்றைக்கி போச்சு. நாளைக்கு நான் வந்து பார்க்குறேன். பாய்.